இன்னும் கொஞ்சம் விட்டா உடச்சி உடச்சி வணக்கலாம்.
ஆமாம், ஆனால் வந்து இதுக்கு மேலே விட்டோம்னா நம்ம நினச்சதை பண்ண முடியாது.
ஆமாம்
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என்றா கீரை பொறிச்சிட்டு இருக்கனேன்னு பாப்பீங்க, அதுவும் வந்து வேரோட பிடுங்குறாளேன்னு. ஆமாங்க, இந்த இடத்த வந்து இந்த கீரையெல்லாம் பிடுங்கிட்டு நாங்கள் வேறு மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்ற போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் இது வரைக்கும் போட்டிருந்தாங்க. அப்பப்போ ரெண்டு ரெண்டு கிள்ளி அடுப்பில் சட்டியை வச்சுட்டு தான் நாங்கள் வருவோம். அப்பப்போ ரெண்டு ரெண்டு கிள்ளி பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டுக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிட்டு வேறு மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்ற போகிறேங்க. அதனால இந்த பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்தேன், வேரோட பிடுங்கி அதில் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலான்னு. இது வந்து விட்டோம்னா பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம வெட்ட வெட்ட தழைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி கீரை தான் தண்டு கீரையெல்லாம். ஆனால் வந்து இப்போதைக்கு நம்ம வேறு பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதனால் பிடுங்கி நம்ம வேஸ்ட்டு பண்ணலாம் போகிறது இல்லைங்க, சமைச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பூங்கொத்து மாதிரி இருக்குது. நல்லா தலை தலைன்னு பூச்சி எதுவுமே இல்லை பாருங்க. நல்ல ஒரு கீரை. நல்லா இங்கே வந்துங்க எப்பவுமே தண்ணி போயிட்டே இருக்கும். அதனால நல்லா வந்து மண் பொது பொதுன்னு இருக்குது. காஞ்சு போயெல்லாம் இருந்தால் இவ்வளோ வேகமாக கீரை பறிக்க முடியாது. இதிலே பார்த்தீங்கன்னா அங்கங்கே கேப்பில் பாருங்க, இங்கே பாருங்க நம்ம கொத்தமல்லி அங்கங்கே ரெண்டு ரெண்டு விதை தூவி விட்டுருந்தது பாருங்க. கொத்தமல்லியும் இடையில இடையில வந்துருக்குது. இங்கே பாருங்க, நம்ம கீரை பொரிச்சது போக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா. நான் ரசத்துக்கு வந்து பொரிச்சுக்கிட்டேன். இது வந்து கண்டிப்பாக வந்து கடையில் 10 ரூபாயாவது சொல்லுவாங்க. 10 ரூபா கட்டு நமக்கு வந்து வந்திருக்கு. கொண்டு போய் அப்படியே ரசத்துக்கு வச்சுக்க வேண்டியதுதான். அப்புறம் வந்து இந்த இடத்த ரெடி பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் ஒரு சில இதெல்லாம் வாங்கியிருக்கோங்க. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கடா ஒரு சீவனை காணமே அப்படின்னு நினைப்பீங்க. எங்கள் அத்தை தாங்க. எங்கள் அத்தை வந்து மச்சாண்டார் வீட்டுக்கு போயிட்டாங்க. பிள்ளைங்களுக்குலாம் வந்து அம்மா போட்டிருக்குது, அதனால் பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னு எங்கள் அத்தை வந்து அங்கே போயிருக்கிறாங்க ஊருக்கு. அதனால தான் வந்து காண வீடியோவில் தேடிட்டு இருப்பீங்க. அதனால வந்து சரி எல்லாருக்கும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்க, இப்போ நம்ம பொரிச்ச கொத்தமல்லியே அதிலே போட்டுருவோம். போட்டுட்டு நம்ம போய் பார்க்கலாம் வாங்க என்னென்ன வந்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு. மொதன்னு இந்த கட்டாப்பு தாங்க செடிக்கெல்லாம் வந்து இப்படி திணுசு திணுசாக வாங்கியிருக்கிறோம். ஏன்னா வந்து மழை காலத்தில் வந்து எப்பவுமே எங்கள் தோட்டம் வந்து பிரச்சனையே இல்லைங்க. தண்ணி விட்டோம்னா அது பாட்டுக்கு அங்கங்கே நின்று செடி கொடியெல்லாம் நல்லா காய்ச்சி நமக்கு நல்லா அறுவடை தரும். ஆனால் இந்த வெயில் காலம் வந்துருச்சுன்னு வைங்களேன், நம்ம விட்ற தண்ணியெல்லாம் குடுகுடுன்னு ஓடிடும் அந்த பள்ளத்துக்கு.
ஆமாம், நம்ம மண்ணே கொஞ்சம் சரியில்லாத மண், இந்த சரள மண்ணுங்காட்டி
ஆமாங்க, ஒரு எடக்கு முடக்கான மண் எங்கள் மண் பார்த்தீங்கன்னா.
காத்தால தண்ணி விட்டோம்னா மத்தியானம் வத்தி போயிருங்க.
தண்ணி விட்டோமா தண்ணி விட்ட தடமாது அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனாலேயே வந்து இந்த டைம் தண்ணியை வந்து அதுக்குள்ளேயே வச்சிருந்தா தான் வந்து செடி நல்லா வளரும். அது என்னங்க, வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எல்லாம் போயிடுதுங்களா. நம்ம போடுற விதை கிதை எல்லாம் பண்ற வேலைக்கெல்லாம் வந்து நம்ம பலனே கிடைக்கிறது இல்ல. காய் எதுவுமே.
அது என்னன்னா மழை காலத்தில் பூரா நம்ம அறுவடை பண்ண முடியுது. ஆனால் வெயில் காலத்தில் வந்து காயே அறுவடை பண்ண முடியாது.
அதுவும் மழை காலம் பனிக்காலம்லாம் நல்லா வந்து இப்படி குண்டு குண்டா காயெல்லாம் அறுவடை பண்ணிட்டு வெயில் காலத்துல அங்க பாருங்க எப்படி இந்த பனிக்காலத்துக்குலாம் வந்து அழகழகா தொங்குதுன்னு.
ம் ம் பாருங்க,
பனிக்கு வந்து பிரச்சனை தாங்க ஒரு சில டைமு. ஏன்னா ஓவர் பனி, இந்த கட்டாப்புல பனியெல்லாம் வந்து சொல்ற மாதிரிலாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கும் வந்து செடி திணறுச்சு. ஆனாலும் வந்து அழகழகா பாத்தீங்களா, அழகழகா காய் கொடுத்துச்சு. இப்படியெல்லாம் நம்ம பனி காலத்துல வந்து அறுவடை பண்ணிட்டு வெயில் காலத்துல ஒண்ணுமே பண்ணலன்னா எங்க நிலைமை யோசிச்சு பாருங்க.
குர்ருன்னு உட்காந்துருக்கிறதா இருக்குது.
அதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்து தான் வந்து இதெல்லாம் நாங்கள் வந்து கொஞ்சம் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கிறோம். ஒன்றும் இல்லைங்க. இந்த இது பேர் என்னங்க, க்ரோ பேக்கு.
க்ரோ பேக்கு
நான் வந்து பச்சை பை பச்சை பைன்னு தான் அவர்கிட்ட சொல்லி கேட்டேன். அதனால அதை சொல்லிடுவோட என்னமோன்னு என்ன பேருன்னு கேட்டேன். க்ரோ பேக் தாங்க வாங்கியிருக்கோங்க. பாருங்க பச்சை.
பச்சை பை தான், உள்ள ஆரஞ்சு பை.
ஆமாம் யாருங்க.
இது வந்து கொடிக்கு
இது வந்து நல்லா பெருசு. இந்த அளவெல்லாம் எங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். அவர் வந்து எடிட்டிங் பண்ணும்போது அந்த நீங்க ஏதாவது வாங்கணும்னா போடுவாங்க பாத்தீங்களா, அது என்ன
ஸ்கேல் வச்சு அளக்கிறதா என்னடி தெரியாது. இப்போ எத்தனை இன்ச்சுக்கு எத்தனை இன்ச்சுன்னு போட்டிருக்கு.
இல்லை இந்த அது வந்து அதெல்லாம் அவர் போடுவாருங்க. அதில் பார்த்து வாங்கிக்க, அப்ளிகேட்ல போடுவார்.
அந்த அப்ளிகேட்டில் வந்து நான் வாங்கின லிங்க் வேணால் டேக் பண்ணி விட்றேன்.
வாங்கினது வந்து போடுவார். எத்தனை இன்ச் எல்லாம் அதில் காட்டு வாங்கிக்கோங்க. இது வந்து பெருசு. இது எதுக்கு வாங்கினோம் அப்படின்னா, கொடியெல்லாம் நம்ம வந்து நிறையா நாற்று விட்டு வச்சுருக்கோம். அந்த கொடியெல்லாம் போகிறதுக்கு. ஏன்னா இந்த ஒரு பேக்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பாவக்காய், புடலங்காய், அப்புறம் பீக்கங்காய், அந்த மாதிரி 3 இது போட்டுக்கலாம். 3 கொடி போடுறதுக்காக இவ்வளோ பெரிய பேக்காக வாங்கினோம். எங்களுக்கே புதுசு தான் இந்த மாதிரி பேக்கெல்லாம் வந்து நாங்கள் வாங்கினதே கிடையாது. மண்ணில் அப்படியே வந்து போட்டு விடுவோம். இப்போ வந்து நாற்றுட்டு எடுத்து வைக்கிறோம். ஆனால் பேக்கெல்லாம் புதுசு தான், போட்டு பார்ப்போம் நம்மளும் அப்படின்னு தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், இல்லைன்னா வெயில் காலத்துக்கு காய் இல்லாமல் கிடக்கிறதா இருக்குதுல்ல.
ஆமாங்க, அப்புறம் காயே இருக்க மாட்டேங்குதுங்க. நமக்கு மனசும் வர மாட்டேங்குது. என்னடா இப்படி இடத்த சும்மா போட்டு வச்சிருக்கிறோமேன்னு தோணுது. போட்டாலும் வர மாட்டேங்குது. அதுவே ஒரு பெரிய வந்து ப்ரெஷர் ஆயிடுது மண்டையில.
அதனால தண்ணி வந்து நிறுத்தி வைக்கிறதுக்கு கோகோ பீட் வாங்கியிருக்கா புதுசாக.
அதனால இதுவும் வாங்கியிருக்கோம். இந்த கோகோ பீட்டு தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு.
தென்னை நார்
இந்த தென்னை நார் இது வந்து இது தண்ணியில் போட்டால் அப்படியே புசு புசுன்னு அப்படியே பஞ்சு மிட்டாயாட்டம் ஆயிரும்.
கொஞ்ச நேரத்தில் பண்ணும்ல பார்ப்பாங்க.
அப்புறம் போட்டு இது பண்ணுவோம்ல. அதான் இதுதான் வந்து தண்ணியை வந்து ஈர்த்து வைக்கிறதுக்கு.
ம்
தண்ணி அதுக்குள்ளே வச்சுக்கும் ட்ரை ஆகாம. இது வந்து அந்த கொடிக்கு நான் சொன்ன மாதிரி 3 கொடி போட போறோமா?
வெவ்வேறு வெரைட்டி இதுலேயே 4 வாங்கியிருக்கு ஐஸு.
ஆமா, பைய வந்து 4 வாங்கியிருக்கோ.
ம்
இதெல்லாமே இந்த பெருசு தான்.
ஆமாம், அப்புறம் சின்னது இருக்குது
இருங்க இருங்க இருங்க. இது என்ன? இதுவும் இதா?
18 இன்ச்சு.
இதுவும் இதே தான்.
ஆமாம்,
இதுலேயே வந்து 3ஆ இன்னொன்று இருக்கா? எத்தனை வாங்குனீங்க?
4 இருக்குது மொத்தம்.
சின்ன சைஸ் இங்கே பாருங்க, இதுதான் அந்த சைஸு.
அதுக்கு
இது வந்து எதுக்கு வாங்கினோன்னா தக்காளி செடி, கத்திரி செடி, வெண்டைக்காய் அதெல்லாம் வந்து போட்டுக்கலாம்.
வெண்டைக்காய்.
ஆனாங்க இந்த கட்டாப்பு என்னன்னே தெரில, கத்திரிக்காய் வந்து வரவே இல்லை உருப்படியா. நாங்கள் வந்து அந்த செடிக்கு பார்க்காத பாங்கே கிடையாது, அந்த அளவுக்கு வந்து நாங்கள் பார்த்துட்டோம். ஆனாலும் காய் வந்து எப்பவும் வர மாதிரி வரல. ஏன்னா ஒரு ஈஸியாக வளர்க்குறதுன்னா அந்த கத்திரிக்காய் தான். அதுவும் நமக்கு வந்து மாதம் பூரா காய்ச்சி தள்ளும். ஆனால் இந்த தடவை கத்திரிக்காய்க்கு யாரோ சூனி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன், யாருக்குமே வரலையா. நாங்கள் இத்தனைக்கும் டவுட் பட்டு என்னடா நமக்கு மட்டும் தான் வரலையாட்டிருக்குன்ட்டு கடையிலையும் போய் கேட்டோம்.
கடையிலே விலை ஊறப்பட்டது விற்கிது.
அப்புறம் வந்து சந்தையில போய் இந்த விற்பாங்க பார்த்தீங்களா விவசாயிங்க, எங்கள் ஊர் பக்கம் இருக்கவங்கலாம் கொண்டு போய் சந்தையில் அவங்க காட்டில் போகிறதெல்லாம் சந்தையில கொண்டு போய் விற்பாங்க. அவங்ககிட்ட போய் பக்கத்தில் உட்காந்து ஏங்க உங்களுக்கு கத்திரிக்காய் நல்லா வருதாங்க, எங்கள் வீட்டில் வரலைங்க அப்படிலாம் கூட கேட்டு பார்த்துட்டோம். ஏன்னா எங்கேயுமே கடல்லே இல்லையா அந்த மாதிரி ஆயிடுச்சு கத்திரிக்காய் கதை. யாருக்குமே வந்து ஒழுங்கா வரல. அதனாலதான் வந்து மெயினாக கத்திரிக்காய்க்காக தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா ஒரு தனியாக இதுக்குன்னு கொஞ்சம் நிறைய மண் உரம்லாம் தனியாக போட்டு போட்டால் நிறைய காய்க்குதான்னு பார்க்கலான்னு. அது போக நம்ம தோட்டத்தை இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இவ்வளோ இவ்வளோ பெரிய தக்காளி. அது தக்காளி பேர் என்ன?
காசி தக்காளி, அப்புறம் டோஃபு தக்காளி,
காசி தக்காளி. நம்ம அந்த வீடியோல வேற இல்லை சொன்னோம், என்னமோ ஜர்பீரியன்னா என்ன, லைபீரியன்.
லைபீரியன் தக்காளி, மொத்தம் 3 ஓட்டிருந்தோம் நம்ம.
ஆமா 3 போட்டிருந்தான்.
அப்புறம் அதுலேயே வந்து சின்னதாக ஒன்று பெரிய தக்காளி மாதிரி ஒன்று போட்டிருந்தோம்.
சுண்டைக்காயன்ட்டு மஞ்சள் கலர்ல ஒரு தக்காளி, அப்புறம் அதுலயே காசி தக்காளின்னு ஒண்ணு, இன்னொன்னு என்னமோ லைபீரியன் என்னென்னமோ போட்டிருந்தாங்க.
லைபீரியனு, டோஃபு,
எல்லாம் ஒரு ஆரஞ்சு கலர்ல, ஒன்னே ஒன்று மஞ்சள் கலர்ல. அது பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இவ்வளோ ஒரு தக்காளி இவ்வளோ பெருசு வரி வரியா இருந்திருக்கும். அது வந்து நாங்கள் ரொம்ப நாளாக போடலை, அது போடணும். அதுக்காக தான் நாத்தெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
நாத்தெல்லாம் ரெடி ஆயிருச்சு.
அந்த கப்பு கப்பா காட்டின பார்த்தீங்களா, அதுல எல்லாம் நாற்று தான், அந்த தக்காளி தான் போட்டிருக்கோம் நிறையா. ஏன்னா இந்த கட்டா பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி தான் நிறைய வந்து நாற்றுட்டு நட்டிருந்தோம். அதனால சரி நாட்டு தக்காளி பறித்து ஒரு வழியாக நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதனால இந்த டைம் வந்து அந்த பெரிய தக்காளி போடலாம் அப்படின்னு லைபீரியன் தக்காளியை டோஃபுவா காசியா ஏதோ ஒன்று வந்து நாற்று விட்டு வச்சிருக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா அந்த டப்பா ஃபுல்லாக அதில் ஃபுல்லாக நாற்று இருக்குது. அதுக்காக தான் இதில் வந்து ஒரு 2 செடி வைக்கலாமா?
ம்
ரெண்டு ரெண்டு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வச்சாலும் வந்து ஒழுங்காக காய்க்காது.
அதான் அதான்
ஒன்று ஒரு செடி வைக்கலாம், இல்லைனா 2 வைக்கலாம். ஒன்று வச்சா நமக்கு பண்ணையும் திண்ணைக்கு வந்துருங்க.
காஞ்சு போகிறதுக்கெல்லாம்
ஒரு ஒரு செடியாக வச்சோம்னா அதில் ரெண்டு ரெண்டு வச்சுக்கலாம். அது போக நாங்கள் வந்து மண்ணுலேயும் வைப்போம், எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு தான் வந்து இதெல்லாம் ஆசைக்காக வாங்கியிருக்கோம். ரொம்ப நாள் ஆசைங்க, அதனால ஆசைக்காக வாங்கி
வெயில் காலத்தில் காய் திங்கணும்.
வெயில் காலத்தில் குறைஞ்சது ஒரு 4 காயாவது வேணும் இல்லைங்க, அதுக்காக தான் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். மண்ணுலேயும் வைப்போம், ஏன்னா மண்ணு அப்புறம் சும்மா இருக்கும், அதனால மண்ணுலேயும் வச்சுருவோம். அது போக இதுலேயும் வைப்போம். ஒன்று கத்திரிக்காய்க்கு, காசி தக்காளிக்கு, அப்புறம் வந்து வெண்டைக்காய்க்கு, அப்புறம் இதெல்லாம் எதுக்கு
அப்புறம் அதெல்லாம் நாற்றுட்டு எடுத்து வைப்போம்.
என்னென்ன நாற்று இருக்கோ அதுக்கெல்லாம் இது வாங்கியிருக்கோங்க. இந்த டைம் வந்து அந்த என்ன ஒரு மிளகா செடி ஒன்று,
கீரை போடுறதுக்கு என்ன மிளகா?
என்னமோ ஒரு மிளகா, அது
பச்சை மிளகா, நெய் மிளகாவா?
பச்சை இல்ல, பச்சையிலே இருப்பீங்களாங்க?
ஏ என்ன மிளகான்னு கேட்குறேன் நான்.
பச்சை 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 மிளகா இல்ல, அந்த இப்படி அது என்ன மிளகா, சீனி இல்ல, பச்சை பச்சையா கொத்து கொத்தா வரும்ல, பச்சை கலரே ஆனா கொத்து கொத்தா வரும்.
சீனி மிளகாயா? ஆமாம், அதுதான் முளைக்கவே இல்லையே.
அது முளைக்கலையா?
அதான் அது முளைக்கலை.
ஐயோ,
அதுதான் பாதி விதை நம்ம வாங்குறதில்ல, முளைக்கிறதில்ல.
அது நல்லா ஆசையா அந்த வேளாண் கண்காட்சி போய் நான் வந்து ஆசையா எடுத்தேங்க. அப்படியே பச்சை மிளகா, பச்சை தான் ஒல்லி, அதுலயே வந்து கொத்து கொத்தா காய்ச்சிருந்தது.
போட்டால காட்டுற மாதிரி வரும்னு ஆசை வாயை திறந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்,
போட்டா பார்த்துட்டு உண்மையா வாய் திறந்து வாங்கிட்டு வந்து முளைக்கலையா ஒண்ணுமே?
முளைக்கல. இந்த மிளகா செடி ஒன்று கூட முளைக்கல.
சரி,
மிளகா செடி முளைக்கல. கத்திரிக்காய் கலர் கலராக வாங்கினா ஒன்றும் முளைக்கல.
ஆமாங்க, நிறைய வாங்கணும். இந்த வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் வந்து கத்திரிக்காயிலே வரி வரியா மஞ்சள் கலரு, அந்த கத்திரிக்காய் பார்த்தா எரியிற மாதிரி இருக்கும், நெருப்பு எரியிற மாதிரி.
ப்ளூ கலர் வளர்த்தி, வெள்ளை கலர் வளர்த்தி,
அந்த கத்திரிக்காயெல்லாம் வாங்கணும்.
டிசைன் டிசைனாக போட்டால் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. நீ வாயை திறந்துட்டு நான் அப்பவே சொல்கிறேன் அதெல்லாம் முளைக்காது, புது டிசைனாக இருக்குதுன்னு. இல்லை இல்லை புது.
நானு நீங்க சொல்றது நம்ப முடியுமா? கடைக்காரன்னு சொல்றது நம்புறது. அவரு முளைக்கும் நீ எடுங்கிறாரு, இவரு முளைக்காதுன்றாரு. அப்புறம் நான் முளைக்கும்னு நம்பிக்கை வைக்கணும் இல்லைங்க, அதனால எடுத்துட்டு வந்தா ஒன்றும் முளைக்கல, போச்சு எல்லாம் புசுன்னு போச்சு வாங்கிட்டு வந்ததெல்லாம்.
சரி.
வேற என்ன இருக்கு?
தக்காளி, அப்புறம் அந்த இது பீர்க்கங்காய் உரம், சின்ன பீர்க்கங்காய், அந்த கூளை கூளையாக இருக்குமே அது
அதெல்லாம் போடலாம். ஏன் மிச்சம் நிறைய நாத்து விட்டுருக்கோங்க.
அது இருக்குது.
நமக்கு வந்து பைய தான் பத்தாதே தவிர அங்க நாத்தெல்லாம் நிறைய தான் இருக்கு.
அது நாங்கள் சாம்பிள் தான் போட்டோம். இப்போ சைஸ் கரெக்டாக இருக்குதான்ட்டு இன்னும்
ஆமா, ஏன்னா வந்து என்ன ஏதுன்னே தெரியாது. நம்ம பாட்டுக்கு இங்க எங்க ஊர் பக்கம்லாம் இது கிடைக்காது, அதனாலதான் ஆன்லைன்ல போட்டோம். சரி சாம்பிள் போட்டு.
கிடைச்சாலும் ரேட்டு கூட இருக்கும்ல.
ஆமா, அது முதல்ல எங்க இருக்குன்னுலாம் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா இப்பதான் நாங்க ஆன்லைன்னா நமக்கு எதுனாலும் இப்போ சர்ச் பண்ற மஞ்சள் கலர் பை, செடி வளர்க்கும் பை போட்டோம்னா வந்துடும். நேர்ல போய் அப்படி கேட்டோம்னா பலார்னு செவனிலே ஒரு அப்பு விட்டுருவாங்க.
அமேசான் சரக்குன்னு கைவிட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சோன்னு.
ஆமா, அதனால வந்து எதுனாலும் ஆன்லைன்லயே போய் நம்ம வாய்க்கு வந்தது மாதிரி கேட்டுக்கிறது. அப்புறம் வந்து இப்ப நம்ம ரெடி பண்ற இடத்துக்கான பெரிய இவ்வளோ பெரிய க்ரோ பேக்குன்னு ஒன்று இருக்குன்னே எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் தெரியும். நாங்கள் ஆர்டர் போடும்போது நான் நினச்சேன் என்னடா ஸ்விம்மிங் பூலுக்கு அந்த உள்ள வைப்பாங்கல்ல அது வந்து வந்திருக்குதுன்னு நினச்சி. அப்புறம் இவர் தான் சொன்னார் இது வந்து பெரிய க்ரோ பேக் அப்படின்னு. என் புள்ள வந்து பார்த்துட்டு அப்பா இதை வந்து அப்படியே ரெடி பண்ணிங்க, எல்லாம் 4 மூலையில குச்சி ஊனி தண்ணி ஊற்று கொடுங்கப்பா, நான் வெயில் காலத்துக்கு வந்து உட்காந்து நீச்சல் அடிக்கிறேன்னா. பொண்ணு அப்படி வெயில் காலத்துக்கு செடிக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம், உனக்கு நீச்சல் அடிக்கிறதுக்கு இல்லைன்ட்டு தனியாக எடுத்து வச்சா இது பாருங்க.
அவளுக்கு ஒன்று வாங்கணும்.
ஆமா, இங்க பாருங்க, புடிங்க யாருங்க பாத்தீங்களா, நல்லா வந்து தார்பாய் மாதிரி இருக்கு பாத்தீங்களா.
7 அடிக்கு 4 அடி.
இது வந்து இப்படி மடக்கிக்கிறது, மடக்கிறது தானே.
ம்
இப்படி மடக்கி நம்ம எது வேணா போடலாம். ஆனா நாங்க வந்து இன்னைக்கு என்ன போட போறோம்னு உங்களுக்கு காட்டுறோம் வாங்க. இவ்வளவுதாங்க நான் வாங்கினது. இது இது அப்புறம் வந்து இந்த ஒரு கட்டி, இது கோகோபீட் கட்டி ஒன்று வாங்கியிருக்கோம்.
கோகோ பீட்டு.
இனி வந்து நம்ம பார்க்கலாம் அந்த இடத்துல நாங்கள் வந்து எப்படி ஒரு எங்க தோட்டத்துல ஒரு மாற்றத்தை பண்றோம்னு பார்க்கலாம் வாங்க.
ம்
ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாங்க மண்ணு நல்லா வந்து கொஞ்சம் அடியிலலாம் நல்லா உரம் இருக்கிற மண்ணாக இருக்குது. அதை அள்ளிதான் இப்போ இதுக்குள்ளே போட்டுக்கலாம் தானே.
ம்
ஏன்னா நிறைய இந்த குப்பை கிப்பை இந்த செடி தலையெல்லாம் உளுந்து உளுந்து நல்லா உரமா இருக்குது.
அங்கே எப்படி கணக்கு அந்த சைஸுக்கு வாங்கியிருக்கிறேன்னா அளந்து
இது எப்படி இப்படி படுகடையாவா இப்படியா?
யாருக்குடி தெரியும்? நானே குருட்டம்.
என்ன வாங்கின நீங்களே இப்படி சொல்றீங்க?
ஆ இப்படி தான் ஒட்டு அந்த பக்கம் மூலையில் இந்த பக்கம்
இப்படித்தான் இது இப்படிங்க. இங்க இறங்கி இவ்வளோதான்.
என்ன அடியை பூராமே பிடிச்சிருச்சு. இல்லை இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வருமா? அவ்வளோதான் வருமா?
இதுதான் இதான் மோனா கொடுத்துருக்காங்க உட்கார்றதுக்கு.
நேராக அப்படி அங்கே இழுத்துப்பிடி, இழுத்துப்பிடி, கையை உள்ள விட்டுக்க என்ன மாதிரி. இங்கே இங்கே விடு. ஆ மூலையில் ஸ்கொயராக இல்லையா?
இவ்வளோதான்.
இன்னும் கொஞ்சம் ஸ்கொயர் தள்ளுமோ? எனக்கு ஸ்கொயராக வர மாதிரி இருக்கு.
இந்தா
ஆ ஓகே ஓகே. அப்போ நல்லா ஒட்டி பிடி, நல்லா ஒட்டி.
போதும் போதும். இது கரெக்டாக தான் இருக்குது. நம்ம நடக்க பிடிக்கலாம் கொஞ்சம் இடம் விட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
அடியே ஒட்டி புடுறி. வேற பேச ஆரம்பிச்சா காது கேட்க மாட்டேங்குது. இல்லை எவ்வளோன்னு மார்க் பண்ணால் தானே குழி எடுக்க முடியும். நாளைக்கு காரை ஓடுறப்ப ஆ
இந்த பக்கம் குழி விட வேணாமா? அந்த பக்கம் குழி
அதான் அந்த பக்கம் கம்பி ஒட்டி வருதுல்ல,
அந்த இதை ஒட்டி வருது ஓடை.
மரவண்டை ஒட்டி, மரவண்டை ஒட்டி வருது. ஆ ஓகேவா?
ம் ம்
இரு நான் மார்க் போட்டுறேன் உள்ளே குறைக்கிறதுக்கு. அப்படியே படுக்க வை.
மார்க் போடுறீங்களா?
ஆமாம் அப்புறம் குழி எடுக்க வேண்டாமா எது வரைக்குன்னு? கொஞ்சம் குழி எடுத்தால் தானே உள்ளே ஓட முடியும்.
பார்த்து கொஞ்சம் 100க்கு 100 மார்க்காக போடுங்க.
எனக்கே மார்க் போடாமல் தான் 10ஆம் கிளாஸில் 10 தடவை உட்காந்து உட்காந்து வந்தேன்.
அதுதான் அப்புறம் நீங்க போடுறது கொஞ்சம் பார்த்து போடுங்க.
நான்லாம் வாத்தியாக இருந்தால் எல்லா மார்க்கும் போட்டுருவேன். 100க்கு 150 போட்டு விட்டுருவேன். ஐயோ அந்த மணிக்கிட்டு உடல் பூரா பிரச்சனையாக இருக்க மாட்டேன்.
உடம்பு பூரா 1008 பிரச்சனை.
இப்போ எப்படின்னா இன்னும் ஒரு 10 வருஷம் நானோம்னா பிபி சுகர் வந்து
குச்சி ஊனிட்டே நாங்கள் வந்து செடி ஊனுவோம்.
இப்படி ஐயா ஐயா இப்படி ஏதோ பைப்பு கீப்பு போகுதா?
தடி ஊனிட்டு தடி நாங்கள் ஊனிட்டு செடி ஊனுவோம். அது வேற தெருல பாத்துக்கோங்க, பைப்பு பொத்து விட்டா அது வேற உட்காந்து நம்ம அந்த வேலையும் பண்ணிட்டு இருக்கணும். இருக்கிற வேலைக்கே அங்க வந்து நேரம் பத்த மாட்டேங்குது.
எங்கே போகிற மாதிரியத்தான் என் மேலே வந்து ஏறத்தான மாதிரி.
ஆமா
நாளைக்கு காரை ஓடுறனாலும் இதை ஒட்டி தானே போடுவோம், பிரச்சனை இல்லை.
ஆமா.
அம்மா
காரை வந்து போடணுங்க. இங்க பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து பொத்துருச்சு நல்லா. இந்த காரை வந்து இங்க பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க நல்லா வந்து பொத்துருச்சு. கிளிசு ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, இது வந்து நாங்களே போட்ட காரை.
ஆமாம்.
வீடு கட்டும்போது பாத்தீங்கன்னா ஆமாம்மா 5 வருஷம் நல்லா இருந்துச்சு.
5 வருஷம் தாக்கு பிடிச்சிருச்சு போதாதா? எங்கள் மாமனாரும் நானும் போட்டதுங்க.
நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், நானும் தான் கொலைக்கெல்லாம் கொடுக்கலைங்க, தூக்கிட்டு வந்து கொட்டினேன்.
நீயும் போட்டியா? நீ கலக்கி தானே கொடுத்த. ம் தேய்ச்சதெல்லாம் நாங்கள்.
அந்த ஜல்லிக்கல் சிமெண்ட் எல்லாம் வந்து கலவையை மண்டையில சுமந்துட்டு வந்து வந்து கொட்டி வச்சேன். அதனாலதான் 5 வருஷம் தாங்குச்சு. இப்போ வந்து ஓட்டையாயிருச்சு.
எக்ஸ்பைரி ஆயிடுச்சு.
அதனால வந்து கொஞ்சம் இதெல்லாம் மாத்திக்கலாம். ஏன்னா பிள்ளைங்க ஓடுற ஓடியாரெல்லாம் இருக்கும்போது தடிக்கிட்டு தடிக்கிட்டு உளுந்துடுறாளுக. அதனால கொஞ்சம் மாத்தணும் அதையெல்லாம்.
கொண்டாங்க, பலூன்ல காத்து போயிட போகுது. புசு புசுன்ட்டு இருக்கிறீங்களே.
வேணாம், நானே குத்துறேன். ஏதோ நான் டயர்டாகி படுத்தினா கூட எனக்கு சோறு போகிறதுக்கு நீ இருக்கிற, நீ டயர்டாகி படுத்தினா நானும் கூட சேர்ந்து படுத்துக்குவேன்.
அடே ஆளு. சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து கொத்துங்க. ஒரே முட்டை குத்த முடியாது.
மாமனுக்கு ஐஸு போட்டு லெமன் ஜூஸ் ஒன்று எடுத்துட்டு ஓடு.
ம் போட்டு வச்சிருக்கிறீங்களா?
இதுக்கு தான் நான் சொன்னேன். நான் எனக்கு முடியலனா கூட நான் உசுரை கையில் பிடிச்சிட்டு கொத்திடுவேன். ஆனால் நீ கொத்தி உனக்கு முன்னே படுத்துட்டா கூட சேர்ந்து நானும் படுத்துக்குவேன். ஐயோ வேலை வாங்கி கொண்டு ஓடுவாடா.
அடே அப்பா, வேலை நீங்க தான் பண்றீங்களா? லெமன் ஜூஸ் தானே வேணும்.
அப்புறம் என்னன்னா நான் போட்டு கொடுத்தேன்னா நீ அடிக்ட் ஆயிடுவ அந்த டேஸ்ட்டுக்கு. அப்புறம் வந்து டெய்லி என்னை போட்டு மாமா ப்ளீஸ் மாமா ப்ளீஸ் மாமா கொஞ்சோண்டு போட்டு கொடுங்க மாமான்னு கெஞ்ச ஆரம்பிச்சிருவேன்.
அதனால தாங்க நானும் போடல.
உன்னை அந்த மாதிரி கெஞ்ச வைக்க விருப்பம் இல்லாமல் தான் கம்மிட்டு இருக்கிறேன்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் நானும் போடல.
கடப்பாரை எடுத்து கண்ணுக்குள்ள விட்டு அடி வரும்போது.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம். வேலையை முடிச்சுட்டு எனக்கு ஒரு டீ, உங்களுக்கு ஒரு ஜூஸு.
எனக்கு ஒரு சொம்பா போடு, எனக்கெல்லாம் இருக்க டயர்டுக்கு.
குடமா போட்டா கூட குடிப்பேங்கிறீங்களா?
கொழுமிச்சக்காய் கிடைச்சா போடலாம், சூப்பராக இருக்குது.
அங்க இருக்குது நம்ம இடத்துக்கிட்ட ஒரு மரம்.
நேத்தா ரெண்டு பொரிச்சிட்டு வந்து அரிச்சு தின்னுட்டு இருந்தேன் நான்.
ஆமா, உப்பு மிளகா பொடி போட்டு தின்னோம்.
அடாடா அடாடா டேஸ்ட்டு
அங்க நம்ம வந்து அந்த இடம் புதுசா வாங்கினோம் இல்லைங்களே, அங்க வந்து பக்கத்துல ஒரு கொழுஞ்ச மரம் இருக்கு. அப்பப்ப போய் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு காயா பொறிச்சிட்டு வரோம். அவங்க ஓனருக்கு இந்த வீடியோ பார்ப்பாங்களோ?
ஏன்னு சொல்லிட்டு அதையும் காட்டுறேன்.
நான் வேற இதுல சொல்லிட்டு இருக்கிறேன் video.
Owner sir owner sir, நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த கொழுஞ்சுக்காய் பொறிக்க சொன்ன மவராசி வதாங்க, எதா இருந்தாலும் எவ்வளோ கேட்டுக்குங்க.
நான் இல்ல, எங்க அத்தை அத்தை
ஆமாம், எங்கள் அம்மா பாதி நேரம் பொறிப்பாங்க, எல்லாத்தையும் சொல்லிடு.
குடும்பமே போய் பொறிச்சிட்டு வரோம். ரெண்டு ரொம்பலாம் இல்லைங்க, ரெண்டு ரெண்டு.
இல்லைங்க, அது எங்கள் இடத்துக்குள்ள எட்டி பார்த்துட்டு இருக்குது, அங்கே மட்டும் தான் பொறிப்போம் கையை. அதுக்கப்புறம் எங்கள் இடத்த விட்டு தாண்ட மாட்டோம்.
அந்த எங்க இடத்துல வருது பாத்தீங்களா, அந்த காய் மட்டும்தான் ஒரு 10 காய் வரும். அதை மட்டும்தான் பொறிப்போம். அப்படிலாம் நீங்க போய் யாரோட மரத்துலயும் பொறிக்காதீங்க. ஓனர் பக்கத்துல இல்லைன்னா பொறிங்க.
இப்படி கொஞ்சம் பண்ணியா பேசிட்டு இருடி, கொத்துறது கொஞ்சம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? போதும் விடுங்க. இன்னைக்கு ஆளுக்கு ஒரு இது என்னது சின்ன ஆளுக்கு ஒரு கொத்து போட்டு கொத்தி விட்டுக்கலாம் விடுங்க.
சொல்லு, யோசி யோசி, பொறுமையா பொறுமையா. அள்ளி போடலாம் அந்த பக்கம், மண் அள்ளணும்ல.
ஒரே முட்டை செஞ்சா அப்படியே ஒரே முட்டை செய்வீங்க.
ம்,
இந்த மண்ணெல்லாம் வந்து குத்தி விட்டாச்சுங்க. இனி எடுத்து ஒரு ஒரு பக்கமாக வந்து மண்ணை எடுத்து கொட்டிட்டு பேக் அடியில் கொஞ்சம் குழி பறித்து வச்சோம்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக அது பாட்டுக்கு நின்றுக்கும். அதனால் வந்து குழி பறிக்கிறதுக்காக மண்ணை கொத்தி விட்டுருக்குறாரு. இனி மண்ணெல்லாம் எடுத்து அந்த பக்கம் கொட்டிட்டு உள்ளே பதச்ச மாதிரி வச்சுக்கலாம்.
பதச்ச மாதிரினா?
பதச்ச மாதிரினா கொஞ்சம் குழிக்குள்ள.
ஓ, புதச்ச மாதிரியா?
புதைச்ச பதைச்ச எல்லாமே ஒண்ணுதான்.
ஒரே பதஷ்டமாக இருக்குதுல்ல நீ சொல்லும்போது. ஏன்னா நான் வந்து ரிப்பன் கட் பண்ண தான் ஆரம்பிப்பியா? அதில் ஏன்டி கொத்தி விட்டதில் ஏறிட்டு கண்ணுக்குட்டியாக நின்றுட்டு இருக்கிற?
இருங்க,
இறுகிறாதா?
நான் அப்புறம் கேமராக்கு நேரா பேசணும்ல.
ஓ அப்படியா?
ம்,
முதல்ல இப்படி குழியை பண்ணி விட்டா நின்றுக்கலாம் ஜம்முன்னு.
என்ன அங்க எடுத்து கொட்டுறீங்க?
ஏன் என்ன அது? நாலா பக்கம் போட்டு வை, மூணா பக்கம் அந்த பக்கம் போடு. நல்லா அளந்து எடுத்துக்க. பர்ரி காலு. அப்புறம் ஐயோ நாள் வராது, அம்மா நாள் வராது,
யாருக்கு?
எனக்கு தான். இந்த குரோ பேக் உள்ளே வச்சுட்டு கோணுசியில் ஓட்டை போடணும். நீ சூடு மட்டும் பண்ணிட்டு இருந்தால் ஒரு 10 ஓட்டை போட்டு விட்ரு. ஆ
என்னத்தா?
க்ரோ பேக்கு உள்ளே வச்சுட்டு கோணுசி இருக்குல்ல,
இது என்ன கம்பியெல்லாம் வருது?
அது அந்த காலத்தில் வாழ்ந்த நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்காக தங்க கம்பி வச்சுருக்கிறாங்க.
தாங்க கம்பி.
நம்ம தான் வீடு கட்டும் போது கம்பிக்கெல்லாம் இங்கே போச்சு வச்சிருக்க மாட்டிருக்கு. வருங்காலத்தில் மறுபடியும் ஏதாவது வீடு கட்டுற மாதிரி இருந்தால் தேவைப்படும்.
சொல்ல முடியாது, ஒரு காலத்துல இரும்பே வந்து பெரிய பொக்கிஷம் ஆனாலும் ஆயிரும்.
ஆமாம். இப்போ கடலக்கொட்டை பற்றி என்ன ரேட்டுக்கு வந்துருச்சுன்னு?
ஐயோ, இதுக்கே என்ன மூச்சு.
ம் அப்புறம் என்னை பலூனு என்ன சொன்ன? பலூனு பால் டைல் டப்பான்ட்டு இருந்த.
அவ்வளோதாங்க. இங்கே பாருங்க, நல்லா வந்து இந்த அளவுக்கு குழி பண்ணியாச்சு. பேகை உள்ளே வச்சோம்னா அப்படியே குழியில் உட்காந்துக்கிற அளவுக்கு நாங்கள் எடுத்து விட்டோம். பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு குழி.
இதுக்கே கண்ணாமொழியெல்லாம் வெளியே வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இல்லை இல்லை அந்த பக்கம் இல்லை கொஞ்சம்.
இங்கே ரொம்ப அங்கே இங்கே இடம் இருக்கு. வீட்டில் வந்து சிக்கு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ஈறுக்கோதி இருக்கு இல்லைங்க, அது வந்து அடுப்பில் வந்து சுட்டுட்டு வந்துட்டு அங்கங்கே ஓட்டை போட்டுக்க வேண்டியதுதான். எங்கெங்கே நமக்கு வேணுமோ அங்கங்கே தண்ணி வந்து விடுற தண்ணி வெளியே போகிறதுக்கு.
எத்தனோட போட்டிருக்க?
ஒரு 10 ஓட்டை போட்டேன், கம்பியில் சூடு தீர்ந்து போச்சுங்க.
கொடு கொடு
மறுபடியும் போய் சூடு பண்ணிட்டு வந்தேன்.
கொண்டு போகிறோம். இங்கே சென்டரில் போட்டியா?
அந்த இதுதான். இன்னும் இந்த பக்கம் மட்டும் ஒன்று போட்டுக்கலாம். ஒரு டைம் சூடு பண்ணிட்டு வரோங்கண்ணா.
ஆமாம். ம் ம்
இந்த லைன் இங்கே ஒரு லைன் போட்டிருக்குன்னா, இந்த நீங்கள் நிற்கிற பக்கம் ஒரு லைன் போட்டுக்கலாம்.
ஏய் என்ன பண்றீங்க? வாயிலே ஒரு சூடு போட்டுருவேன் நவருங்க.
நல்லா சௌரியமாக இருந்துச்சு.
அவ சூடு ஆறிரணும், ரயில் வேகத்துல ஓடி வந்துட்டு இருக்கிறேன்.
ரயில் உன் வேகத்தில் வரும் அப்படியா?
ஆமாம் பாத்தீங்க நீங்க.
பொம்மை ரயிலா?
சரி இப்போ என்ன பண்ணும்?
என்ன பண்ணும், கம்முன்னு தண்ணி விட்டு நீச்சல் அடிக்க வேண்டியதுதான். அதையும் ஓட்டை நல்ல பொருளாக வாங்கிட்டு வந்து ஓட்டையை போட்டு என்னென்ன பண்ணுறோம்.
நீங்க தானே ஓட்டை போட சொன்னீங்க. இதை இப்போ செய்கிற வேலையை பார்த்தாங்க. நாங்கள் வந்து வீடு கட்டும்போது இதே மாதிரி தான் எங்கள் இடத்துல உள்ள மண்ணையே எடுத்து பறித்து வெளியே வந்து போட்டுருவோம். போட்டுட்டு திருப்பி அந்த மூட்டை பையை வந்து பிடிச்சி மண்ணை வந்து தண்ணி ஊற்றி கலக்கி அந்த மூட்டையில் வந்து நல்லா இப்படி எடுத்து நப்பி அந்த மாதிரி தான் கட்டுவோம். இது வந்து எனக்கு அதை ஞாபகப்படுத்துது நாங்கள் வீடு கட்டினனால.
ஒவ்வொரு டைமும் நம்ம செடி வைக்கும் போது அதான் ஞாபகம் வரும்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் இடத்துல உள்ள மண்ணையே தான் பறித்து பறித்து தான் மூட்டை பிடிச்சி வீடு கட்டணும். அவ்வளோதாங்க. ஒரு வழியாக வந்து க்ரோ
டயர்ல வாய் குளருதா
மயக்கத்தில் வாய் வந்து உளருது. க்ரோ பேக்கில் வந்து மண்ணெல்லாம் இருந்த மண்ணெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொட்டிட்டு போதும் இனி. ஏன்னா இது வேற போடுவோம் இல்லைங்களா கேக்கு, அதனால அந்த கேக்கை வந்து போட்டு அப்படியே உடச்சு விட்டுட்டா.
அப்படியே நடுவில் போட்டு.
ஏ அம்மா வந்தானே இப்படி உடச்சு விடணுமா இல்லை
தெரியலையே நம்மளுக்கு மட்டும் என்ன தெரியும்.
உடச்சு விட்ருவோமா?
தண்ணி விட்டு பாரு, அப்படியே கரையுதான். நம்ம தண்ணி விட்றாங்களே வீடியோல எல்லாம்.
நமக்கு வாவலைன்னா
சரி உடச்சி இறச்சி விடு. ஈஸியாக தான் இருக்கா?
ம்
என்னடா அவங்கெல்லாம் வேற மாதிரி பண்ணாங்க.
அது அவங்க ஊர் க்ரோ பேக். சி க்ரோ பேக்குன்னே வருது.
க்ரோ பேக்கு
அவங்க ஊர் கேக், இது நம்ம ஊர் கேக். ஏ நல்லா இருக்கு.
என்ன விளையாண்டுட்டு இருக்கிறே,
இது என்ன சொல்லி உடைக்கலாம்?
சுற்றி போட்டு உடைக்கிறே.
எங்க வீட்டுக்காரர் மனசுல நினைச்சிட்டு போடு உடைக்கலாம்.
அப்போ மட்டும் எவ்வளோ எனர்ஜி வருது? எல்லாத்துக்கும் அதே தான்.
எல்லாருக்கும் அப்படித்தான்.
வீட்டுக்கார்ட்ட சண்டை போடுறனா மட்டும் எனர்ஜி எங்கேருந்து தான் வரும் தெரில.
அப்புறம் உங்களுக்கு மட்டும்
அதே அம்மா விட்டுட்டு போன்னு பேசும்போது அம்மா போ ஆ சொல்லுமா ஆ சாப்பிட்டம்மா அப்படிங்கிறது. சண்டை போட முடியா என்ன அப்படிங்கிறது.
அது அம்மாட்ட சண்டை போடும்போதும் அப்படித்தான்
ஆமாம் ஆமாம், அது வேணும் அப்படிதான்
எனர்ஜி வந்துடும். அப்புறம் சண்டை போட ஒரு எனர்ஜி வேணும்ல.
சேர்த்து வச்சுக்கிறது. நல்லா இன்னைக்கு தண்ணி அடிச்சு விட்றலாம், செட்டில் ஆகட்டும். நாளைக்கெல்லாம் குச்சியெல்லாம் சுற்றி வச்சு விட்டு
ஆமா, ஏன்னா இந்த இது போடுறோம் இல்லைங்க, இந்த கேக்கு போட்டு வந்து தண்ணியில் நல்லா ஊறி அது நல்லா பொது பொதுன்னு வரணும்.
ஊறும். ம்
அப்பா, ஒரு செடி வைக்கிறதுக்கு எவ்வளோ வந்து கஷ்டப்பட வேண்டியது இருக்கு பாருங்க.
வாய் ஓனச்சு ஓனச்சு காய் வரைக்கும்னா அப்புறம் செஞ்சுதான் ஆகணும்.
ஆமாங்க. ஆனா அதுதாங்க, செடி வைக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த காயோ கீரையோ ஏதாவது வந்தக்கப்புறம் பறிச்சு சாப்பிடும்போது, அதுவும் நம்ம வீட்டிலேயே பறிச்சு சாப்பிடும்போது வர்ற சுகம் வந்து வேற எதுலேயுமே வராது. அந்த காய் பறிக்கிற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் அத்தையில சந்திரமுகியா மாறிடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒட்டியானம் அந்த இது அவ ஜோதிகா சொல்லுவல, ஒட்டியானம் அப்புறம் என்ன நெத்திச்சுழி அப்படிலாம். அது மாதிரி நாங்கள் சொரக்கா வெண்டைக்கா பீக்கங்கா
அந்த மாதிரி பீக்குங்கோ மரவண்டக்கா அப்படின்னு இருப்பீங்க.
அப்படின்றோம். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம்தான். என்னவோ புதுசாக நாங்களும் ட்ரை பண்ணியிருக்கிறோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க. நீ கொஞ்ச நேரம் வந்து அதில் தண்ணி ஓடிட்டு இருக்கட்டும். நம்ம பொரிச்சு வச்ச கீரையில கொண்டு போய் நான் பைப்பில் அலசிட்டு நீ கொண்டு போய் சமைக்கிறது தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
குட்டி பாய்க்கு மட்டும் வந்துட்டான்.
<laughs>